ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Babies gallery. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், இங்கே எல்லாரும் நல்லா இருக்கோம். ஈவினிங் ஒரு ஷாப்பிங் தாங்க போகிறோம். பெரிய ஜவுளி கடைலாம் கிடையாதுங்க. வீட்டில் வச்சு துணி வியாபாரம் பண்ணுறாங்க. அவங்களுக்கு ஃபஸ்ட்டு நம்ம சல்யூட் பண்ணிக்குவோம். ஏன்னா வந்து அவங்க வீட்டில் பிஸ்னஸ் பண்ணி அவங்க ஹஸ்பண்டுக்கு பேக் போனாக இருக்கிறாங்க. அவங்க ஃபினான்ஸ்க்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்க பாருங்கள். இதே மாதிரி நம்ம ஒவ்வொரு லேடிஸும் ஹஸ்பண்டுக்கு நம்மளும் வந்து ஒரு ஹெல்ப் பண்ணணும். நம்ம ஏதோ ஒரு கைத்தொழில் நம்ம கற்றுக்கிறது நல்லது தாங்க. இந்த ஒரு சின்ன பிஸ்னஸ் அவங்களுக்கு எவ்வளோ ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நமக்கு. இதெல்லாம் காட்டன் சாரீங்க, வாயில் சாரீ. வயசானவங்க இந்த சம்மர் டயத்தில் கட்டிக்கிறது இது. சூப்பராக இருந்துச்சு. ஸ்டோன் சாரீ இருந்துச்சு. அவங்க அவங்களுக்கு பிடிச்ச டிசைனை எடுத்தாங்க. நானும் பார்த்துட்டு தான் இருந்தேன். நான் சூப்பராக இருந்துச்சு. சாரியோட கலர்ஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு. பரவாயில்ல, இந்த சாரியில் அவங்களுக்கு ஒரு 100 ருபீஸ் கிடச்சாலும் அது அவங்க ஃபேமிலிக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். நம்ம பெரிய கடையில் போய் எடுக்கிறத விட இங்கே ரிலாக்ஸாக உட்காந்து ஃபேன்லாம் போட்டு எவ்வளோ ஒரு சூப்பராக கவனிச்சாங்க. அவங்க ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு வரும்போது நானே சொன்னேன், நானே ஏன் இவ்வளோ சிரமப்படுறீங்க, நீங்கள் செல்ஃபில் அடுக்கி வச்சுட்டா நாங்களே பார்த்துக்கோம்ல அப்படின்னு சொல்லி சொன்னேன். அது சரி வராதுமா அப்படின்ட்டாங்க. அவங்க பெரிய பெரிய பாக்ஸில் பூனை சாரீ தனியாக வச்சுருக்காங்க, ஸ்டோன் சாரீ தனியாக வச்சுருக்காங்க, வாயில் சாரீ தனியாக வச்சுருக்காங்க. அப்புறம் இன்னும் இது பராக் சாரீ. பராக் சாரீ சூப்பராக இருந்துச்சு. இப்போ பெரியவங்களாம் வந்து அது சாஃப்டாக கட்டிக்கிறதுக்காக இந்த பராக் சாரீ தான் யூஸ் பண்ணுறாங்க. நல்லா சாஃப்டாக இருக்கும், மெட்டீரியல் நல்லா சாஃப்டாக இருக்கும். பெண்களுக்கு எத்தனை சாரீ இருந்தாலும் ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்கு போகும்போது நம்ம புது சாரீ வியர் பண்ணணும், நாம் கட்டியிருக்கிற சாரீ மற்றவங்க யாரும் கட்டியிருக்கக்கூடாதுங்கிறது பெண்களோட இயல்பான எண்ணம். அது எத்தனை சாரீ இருந்தாலும் இன்னொன்று ஃபங்க்ஷன் போகிற நேரத்தில் என்ன சாரீ கட்டுறது, என்ன சாரீ ஒரு சாரியும் இல்லை கட்டிட்டு போகிற மாதிரி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நம்ம எத்தனை சாரீ இருந்தாலும் அது ஒரு அந்த வார்த்தை கண்டிப்பாக வரும். ஒரு ஃபங்க்ஷன் போகணுன்னா ஐயோ சாரியே இல்லை, என்ன சாரீ நான் கட்டுறது அப்படிங்கிற மாதிரி. நல்லா ரிலாக்ஸாக கீழே பாய் போட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சு காமிச்சாங்க. நாங்களும் உட்காந்து பொறுமையாக பர்ச்சேஸ் பண்ணோம். பொறுமையாக உட்காந்து நம்ம ரிலாக்ஸாக பர்ச்சேஸ் பண்ணோம். எந்த ஒரு டென்ஷனும் இல்லை. அவங்கவுங்களுக்கு பிடிச்ச சாரியை எடுத்துக்கிட்டாங்க. பெரியவங்களாம் எல்லாம் பராக் சாரீ தான் நிறையா பர்ச்சேஸ் பண்ணாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் ஹாப்பியாச்சு, நிறைய பேர் நிறைய எடுக்கிறாங்களே அப்படின்ட்டு. இதே மாதிரி நம்ம வந்து பெரிய பெரிய கடையில் எடுக்கிறது, இந்த சிறு வியாபாரிகள்கிட்ட நம்ம போய் எடுக்கிறது அவங்க முகத்தில் ஒரு சூப்பரான ஒரு மகிழ்ச்சி இருக்கும். பரவாயில்ல, நம்ம போய் கடையை தேடி போய் நம்ம போய் எடுக்கிறத விட இதே மாதிரி ஒரு சிறு வியாபாரிகளுக்கு அவங்களுக்கு நமக்கு ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். நம்ம இதில் ஒரு 100 ருபீஸ் கிடச்சாலும் அவங்களுக்கு ஃபேமிலிக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும்.
அதே மாதிரி சின்ன சின்ன வியாபாரிகளுக்கு நம்ம ஆதரவு கொடுக்கணும். நம்ம நல்லா இருக்கும். சாரீலாம் சூப்பராக இருக்கும். ரேட்டும் கொஞ்சம் தரமாக இருக்கும். நம்மளும் கொஞ்சம் மார்கின் பண்ணி நம்ம வாங்கலாம், பார்கின் பண்ணி வாங்கலாம். சாரீஸ்லாம் எல்லாருமே சூப்பராக இருந்துச்சு. அந்த பராக் சாரீலாம் மெட்டீரியல் நல்லா சாஃப்டாக நல்லா இருந்துச்சு. ரேட்டும் லெஸ் பண்ணி கொடுத்தாங்க. நிறைய பேர் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணோம். எங்கள் சின்னம்மா, எங்கள் அம்மா எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணாங்க. அப்புறமேலு இது புர்கா, இது நைட்டி ஓனி இருந்துச்சு, காட்டன் சால் இருந்துச்சு, புர்கா எல்லாமே வச்சுருந்தாங்க. பரவாயில்ல, ஒரு லேடியாக இருந்துக்கிட்டு எவ்வளோ ஒரு எல்லா மெட்டீரியல்ஸும் வாங்கி வச்சு, ஒரு ஷாப் தான் இல்லை, மற்றபடி வீட்லேயே வச்சு நல்லா சூப்பராக வியாபாரம் பண்ணாங்க. ஒன்று ஒன்றா நம்ம கேட்கவும் அலுப்பே படலை. அழகாக எடுத்து காமிச்சாங்க, எல்லாத்தையும் எடுத்து காமிச்சாங்க. அவங்க கொஞ்சம் கூட டயர்டே ஆகலை. சூப்பராக எல்லாருக்கும் கஸ்டமருக்கு என்னென்ன வேணுமோ சொல்லி, என்ன வேணுமா என்ன வேணுமான்னு கேட்டு எடுத்து காமிச்சாங்க. எங்களுக்கும் அது ஈஸியாக இருந்துச்சு. சில பேர் கடுப்படிப்பாங்க, அந்த ஒரு எந்த ஒரு டென்ஷனும் இல்லை அவங்களுக்கு. அவங்களுக்கு எப்படியாவது மெட்டீரியல் விற்றா போதும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு வந்து காமிச்சாங்க. எங்களுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு, ஹாப்பியாக இருந்துச்சு. எல்லாமே பார்த்துட்டு அவங்களுக்கு நாங்கள் கொஞ்சம் ஹெல்ப்பும் பண்ணோம். நாங்களே அந்த பாக்ஸில் நாங்கள் அடுக்கி வச்சிட்டோம். நாங்கள் பாவம் இவ்வளோத்தையும் போட்டு கலைச்சி போட்டாச்சு அப்படின்னு சொல்லி நாங்களே அந்த கவரில் போட்டு நாங்கள் அடுக்கி வச்சிட்டோம். நாங்கள் சாரி எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பராக் சாரீ தான் நிறைய வச்சுருந்தாங்க. ஒரு 100க்கு மேலே இருக்கும் சாரீ. நான் இதையே நான் பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு இந்த பர்பிள் கலர் ரொம்ப பிடிச்ச மாதிரி இருந்துச்சு. டிசைன் வந்து சும்மா அது ஒரு அழகாக இருந்த மாதிரி இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சரி, அதையே நான் எடுத்து எடுத்து பார்த்துட்டு இருந்தேன் நான். அதில் மெரூன் கலரும் இருந்துச்சு. அந்த பராக் சாரீ மெட்டீரியல் வந்து யாரெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கீங்கன்னு தெரியாது. ஆனால் யூஸ் பண்ணி பார்த்துட்டிங்கன்னு வேறு எந்த சாரியும் நீங்கள் யூஸ் பண்ண மாட்டீங்க. இதில் வந்து ஒரு பீகாக் க்ரீனும் இருந்துச்சு. எனக்கு இந்த சாரீ ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எனக்கு நான் அதையே தான் அந்த மெட்டீரியலையே நான் எடுத்து எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். நான் சாஃப்டாக இருந்துச்சு அந்த மெட்டீரியலு. நீங்களாம் இதே மாதிரி சின்ன வியாபாரிகள்கிட்ட போய் நீங்கள் சாரீ வாங்கியிருக்கீங்களா? சூப்பராக இருக்கும். அவங்க வந்து நல்ல நல்ல கலெக்ஷனாக தான் எடுத்துகிட்டே வருவாங்க அவங்க. ஏன்னா எது மூவ் ஆகுது, கஸ்டமருக்கு எது பிடிக்குங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கிட்டு அதே மாதிரி சாரீ எடுத்துகிட்டு வருவாங்க. நம்ம எதை எடுக்கிறதுன்னு நமக்கே கன்ஃபியூஸ் ஆகும். இந்த லேவண்டரும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
ஒவ்வொருத்தவங்க டிஸ்கஸ் பண்ணி என்னென்ன சாரீ எடுக்கலான்ட்டு அப்படியே டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இது எடுக்கலாமா அது எடுக்கலாமா அப்படின்னு சொல்லி. இந்த ப்ளூவும் சூப்பராக இருந்துச்சு. இது எங்கள் சின்னம்மா எடுத்தாங்க. இது அவங்களுக்கு பார்த்தோன்னே அந்த ப்ளூ ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதனால ப்ளூ எடுத்துட்டாங்க அவங்க. இந்த ப்ளூ தான். இது ஒரு ரெயின்போ கலரில் காமிச்சிச்சு, நல்லா இருந்துச்சு. சாரீ பார்க்கவும் நல்லா இருந்துச்சு. இது ஒரு ரெயின்போ கலரில் இருக்குது பாருங்கள். நான் இந்த திருப்பி திருப்பி இந்த மெட்டீரியலை தான் நான் பார்த்துட்டு இருந்தேன். நான் எனக்கு என்னமோ இது ஒரு சாஃப்டாக இது டிசைன் வந்து ஒரு அது எனக்கு பிடிச்சிருந்துச்சி. அது நல்லா இருந்துச்சு. அது மெட்டீரியலும் சூப்பராக இருந்துச்சு. லாஸ்ட்டாக அந்த சாரியும் நான் எடுத்துட்டேன் நான். அந்த லாவெண்டரும் எடுத்துட்டேன் நான். ஏன்னா நான் திருப்பி திருப்பி அதே தானே ரொட்டீன் நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன் நான். எனக்கு எங்கள் சின்னம்மா பார்க்குறாங்க, ஸ்டோன் சாரீஸ் பார்க்குறாங்க. ஸ்டோன் சாரீஸ்லாம் சூப்பராக இருந்துச்சு. ரேட்லாம் அஃபர்டபுளாக தான் இருந்துச்சு. நீங்கள் எடுங்க, நான் லெஸ் பண்ணி தரேன்னு கூட சொன்னாங்க அவங்க. இந்த ஹார்ட் சாரியை பாருங்கள், இதுவும் நல்லா இருந்துச்சு. இது அது கிறிஸ்மஸ்ங்கிறதுனால அப்போ வாங்கிட்டு வந்திருக்காங்க போல இருக்குது. இது நிறைய மூவ் ஆகிருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. ஒயிட்லலாம் வந்துச்சான், ஒயிட்டு ரெட்டு இதே மாதிரி வந்துச்சு போல். கிறிஸ்மஸ் சாரிமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதை நாங்கள் எடுக்கலை. நாங்கள் எங்கள் சின்னம்மா லாவெண்டர் கலர் ஒரு 2-3 சாரீ எடுத்து வச்சாங்க, ஸ்டோன் சாரீஸ். லேடிஸ்க்கு எதை பார்த்தாலும் ஆசையாக தான் வரும். இந்த சாரீ நல்லா இருக்குது, அந்த சாரீ நல்லா இருக்குன்ட்டு திருப்தியே படுத்த முடியாது. அந்த ஒரு மனசு தான். சாரீக்கு மட்டும் நம்ம அடிக்ட் ஆகிடுவோம். நம்ம எத்தனை சாரீ இருந்தாலும். உங்களில் யார் இப்படி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். யாரெல்லாம் சாரீ லவர்னு சொல்லி சொல்லுங்கள். இப்போ நிறைய பேர் சுடிக்கு மாறிட்டாங்க. இருந்தாலும் அந்த சாரியோட அழகு அது தனி தான். அது சாரீ கட்டினா அது ஒரு தனி அழகு வந்துடும். பராக் சாரீ எடுத்துட்டாங்க எங்கள் சின்னம்மா. எல்லோ நல்லா இல்லை, எல்லோ தூக்கி கொடுத்துட்டாங்க. நிறைய பேர் எல்லோ லவரும் இருப்பீங்க. யாருக்கெல்லாம் என்ன கலர் ரொம்ப பிடிக்கும்? சூப்பராக நிறைய எடுத்து காமிச்சிட்டாங்க. எப்படியும் ஒரு 200 சாரீ இருக்கும். பராக் சாரியே ஒரு 100 சாரீ இருக்கும். எல்லாத்தையும் எடுத்து காமிச்சிட்டு அப்படியே எல்லாம் இருந்துச்சு. அப்புறம் நாங்களே அடுக்கி வச்சிட்டோம் அவங்க பாக்ஸில். பாவம் அவங்க ஒருத்தவங்களா சிரமப்படுறாங்களேன்னு சொல்லி. நான் மறுபடியும் எடுத்த லாவெண்டர் சாரியை எடுத்து பார்த்தேன். நான் நல்லா இருக்கான்னு சொல்லி எடுத்து பார்த்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அந்த மெட்டீரியல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சரி வீட்டுக்கு சாஃப்டாக கட்டிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நானும் எடுத்துட்டேன். நான் 2 சாரீ எடுத்துட்டேன்.
பாருங்கள், இந்த பாக்ஸையே அப்படியே எல்லாம் ஃபுல்லாக எல்லாத்தையும் எடுத்து காமிச்சிட்டாங்க. எங்கள் சின்னம்மா வந்து இது வாயில் சாரி நல்லா இருக்கா, இது சம்மருக்கு கட்டிக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க சின்னம்மா அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சரி, காட்டன் சாரி இந்த சம்மர் டயத்தில் கட்டிக்கலாம்னு சொல்லி அவங்க எடுத்தாங்க. நான் அந்த ப்ளூவையும் இதையும் கம்பேர் பண்ணி பார்த்தேன், இந்த லாவெண்டர் நல்லா இருக்கா அப்படின்ட்டு. சரி, எத்தனை தடவை பார்த்தாலும் அந்த லாவெண்டர் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சரி, ஃபைனலாக அந்த லாவெண்டரே நம்ம எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன். எங்கள் சின்னம்மா ஒரு பீக்காக் க்ரீனில் பார்க்குறாங்க, நல்லா இருக்கான்னு கேட்டாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, நல்லாயிருக்கு சின்னம்மா அப்படின்னு சொன்னேன். எப்படியும் ஒரு 2 ஹவர்ஸ் ஆகிடுச்சு. பொறுமையாக பார்த்து ரிலாக்ஸாக எல்லாம் வாங்குறதுக்கு ஒரு 2 ஹவர்ஸ் ஆகிடுச்சு. அதுக்கு பிறகு பில்லு போட்டு எல்லாம் பைசாலாம் கொடுத்துட்டு நாங்கள் ரிட்டர்ன் ஆகிறதுக்கே லேட் ஆகிடுச்சு. ஈவினிங் போனோம் நாங்கள், நைட்டு தான் நாங்கள் ரிட்டர்ன் வந்தோம். அவங்கள்ட்ட ரிலாக்ஸாக பேசிக்கிட்டு, இந்த சாரீ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது நல்ல ஒரு மெரூன் கலர். இது ஸ்டோன்ஸ்லாம் நல்லா ஃபிட்டிங் ஸ்டோனு, சூப்பராக இருந்துச்சு. ஆனால் நான் ஸ்டோன் சாரீ வாங்குகிற ஐடியாவில் இல்லை இப்போ. நான் ஒவ்வொரு மெட்டீரியலாக நான் தொட்டு பார்த்துக்கிட்டு இருந்தேன். நான் அதோடய ஃபீலே தனி. ஒவ்வொன்றுக்கும் சாஃப்டாக இருக்கும், ஒவ்வொன்றும் கொர கொரன்னு இருக்கும். நமக்கு அந்த சாஃப்டாக உள்ள சாரீ தான் நமக்கு பிடிக்கும். எங்கள் சின்னம்மா பார்த்துக்கிட்டே இருந்தாங்க, ஒவ்வொரு சாரியாக பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு பிடிச்ச சாரீ கொஞ்சம் நிறையாவே பர்ச்சேஸ் பண்ணாங்க அவங்க. பராக் சாரீ தான் நிறைய எடுத்தாங்க. ஏன்னா ரஃப் யூஸ்க்கு கட்டிக்கிறதுக்கு அதுதான் நல்ல யூஸாக இருக்கும், சாஃப்டாக கட்டிக்கலாம். நைட்டி, அடுத்தது நைட்டி செக்ஷனுக்கு வந்துட்டாங்க. சாரீஸ் ஆல்மோஸ்ட் எல்லாமே ஓவர், எல்லாமே எடுத்து வச்சாச்சு. அந்த இடத்த க்ளீன் பண்ணிவிட்டு நைட்டி எடுத்துகிட்டு வந்து காமிச்சாங்க. நைட்டியோட மெட்டீரியல் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இதெல்லாம் வந்து நம்ம ஜவுளி கடை, பெரிய ஜவுளி கடையில் போய் வாங்கினா எப்படியும் 400 500ன்னு இருக்க மாதிரி இருக்கும். நைட்டியும் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தோம். எங்கள் பிள்ளைங்க எல்லாம் சப்பாத்தி போட்டுட்டு இருந்தாங்க. அடடா பரவாயில்லையே, செம பசியில் நாங்கள் வந்தோம். நாங்கள் ஏன்னா ஷாப்பிங் பண்ணிவிட்டு ரொம்ப களைச்சி போய் வந்தோம். பிள்ளைங்க சப்பாத்தி சுட்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து சாப்பிட்டோம். நாங்கள் என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பாய்.